அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அம்மா அம்மா பாத். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாக எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரை கொண்டு தொடங்குகின்றேன். அன்பிற்கும் இறை நேசத்திற்குரிய நண்பர்களே, நல்லவர்களே, தாய்மார்களே, இன்றைய தினம் இந்த வீடியோவில் நாம் பார்க்கவிருக்கக்கூடிய தலைப்பு ஷஅபான் பிறை பதினைந்து அன்றைக்கு வைக்கக்கூடிய நோன்பிற்கு ஆதாரம் இருக்கிறதா இல்லையா என்ற கேள்விக்கான பதில்தான். ஆண்டுதோறும் ஷஅபான் வந்துவிட்டால் இந்த பிரச்சனை விஸ்வரூபம் எடுப்பது இயல்பாகிவிட்டது, யதார்த்தமாகிவிட்டது. போலி தௌஹீத்வாத கூட்டத்தை சார்ந்த கும்பலை சார்ந்தவர்கள் வரிந்து கட்டிக்கொண்டு இந்த விஷயத்தில் மறுப்பார்கள். என்ன, ஷாபான் பதினஞ்சு அன்னைக்கு நோன்பு வைக்கிறது ஹராமு, அதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை, அதான் நோன்பு வைக்க கூடாது, நோன்பு வைக்கக்கூடிய முஸ்லிம்களை நோன்பு வைக்காது என்று தடுக்கக்கூடிய வலிய கூட்டம், வழிதவறிய கூட்டம் ஷாபான் வந்துட்டா ரெக்க முளைச்சு பறக்கிற மாதிரி வரிந்து கட்டிக்கொண்டு களத்திற்கு வந்துருவா வந்து விடுவார்கள். அதனால் நாமும் நம்முடைய கடமைக்கு இல்லை, நம்முடைய இயல்பான கொள்கையை நிலைநிறுத்துவதற்கு, உண்மையை சத்தியத்தை நிலைநாட்டுவதற்கு, சன்மார்க்க நெறியை உங்களோடு நான் உறுதிப்படுத்துவதற்காக நாமளும் ஆண்டுதோறும் ஷாபான் வந்துவிட்டா இது சம்பந்தமான தகவல்களை ஆதாரத்தோடு அடுக்கி பேசுவது இயல்பாகிவிட்டது. கடந்த பல ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக இந்த ஆண்டும் கூட உங்களோடு நான் ஷாபான் பிறை பதினைந்துக்கு நோன்பு வைக்கலாமா கூடாதா என்ற கேள்விக்கு நேரடி ஹதீஸின் அடிப்படையிலே ஆதாரத்தின் பின்னணியிலே நாம் சில தகவலை பதிவு செய்து கொள்வோம். மிகச் சுருக்கமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சொன்னதாக இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, சாரி முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது அன் இம்ரான் இப்னு ஹுசைனின் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்ஹுமா அன்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால் யா ஃபுலானு அசும்த மின் சூரதி ஷஅபான். இம்ரான் இப்னு ஹுசைனின் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு மனிதரை பார்த்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீ ஷஅபானுடைய நடுப்பகுதியில் நோன்பு நோற்றீரா என்று கேட்டார்கள். நன்றாக கவனிக்க வேண்டும். ஒரு சஹாபியை பார்த்து கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஅபானின் பிறை பதினைந்து அதன் நடுப்பகுதியில் நோன்பை நோற்றீரா என்று கேட்டார்கள். அதுக்கு அந்த சஹாபி சொன்னார், லா, நான் நோன்பு நோற்கவில்லை நாயகமே என்று சொன்னார்கள். இதை காட்ட நமது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபைதா அஃப்தர்த ஃபஸும் யௌமைனி, இந்த ரமலான் நோன்பு முடிந்த பிறகு நீ வந்து ரெண்டு நோன்பு பகர நோன்பாக வச்சிரு.
அதாவது இது இந்த கேள்வி வந்து ரம்ஜான்ல கேட்டு கேட்கப்பட்டிருக்க வேண்டும். ஷாபான் முடிஞ்ச உடனே அது ரம்ஜான் தானே. ரமலான்ல ஒரு சகாபி பார்த்து ரசூலுல்லாஹ் கேட்டிருப்பாங்க, என்னப்பா நீ ஷாபான் நோன்பு வச்சீங்களா அப்படின்னு கேட்கும். அவங்க சகாபி இல்லைன்னு இருக்காங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அது தப்பு என்பதை போன்று ஏன் நோன்பு வைக்கவில்லை என்பதை போன்று, ஏன் நோன்பு வைத்திருக்க வேண்டுமே என்பதை போன்று நோன்பு வைப்ப வைக்காத விட்டது தவறு என்பதை சுட்டிக்காட்டும் விதமாகவும் நோன்பினி வைத்திருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் கேட்டதாக நிரூபிக்கும் விதமாகவும் இந்த நபிமொழி அமைந்திருக்கிறது. எனவேதான் சொன்னார்கள், செய்தா அஃப்தர்து ஃபசும் யௌமைனி, நீ ரமலான் முடிந்த பிறகு ரெண்டு நோன்பு, அதாவது ஒரு நோன்பு ஷாபான் பதினைந்து அன்னைக்கு நீ வைக்காத ஒரு நோன்புக்கு பகரமாக இரண்டு நோன்பு வைத்து விடு என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக முஸ்லிமில் நம்பத்தகுந்த அற்புதமான பேரற்புதம் நிறைந்த நபிமொழி நமக்கு சொல்லுகிறது. இதே கான்செப்ட்ல ஒரு மூன்று நபிமொழிகள் முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சரி, ஓகே. உடனே வந்து போலி தௌஹீத்வாத கும்பல் வந்து என்ன பண்ணும் அப்படின்னாக்கா வரிந்து கட்டுக்கொண்டு உடனே வரும், உடனே வம்புக்கு வருவாங்க. என்ன அப்படின்னா, அதான் முட்டாள்களை போன்று உலகக்கூடிய பண்பு தான் அவங்கள்ட்ட, மேம்புல் மேயக்கூடிய பண்பு தானே. அவங்க என்ன சொன்னாலும் அதை ஏன், எதுக்கு, எதுக்கு சொல்றான், ஏன் சொல்றான், இதுக்குள்ள இருக்கக்கூடிய உண்மை என்ன, சதி என்ன, பொய் என்ன, தவறு என்ன, அவன் பண்ணக்கூடிய பித்தலாட்டங்கள் என்ன என்பதையெல்லாம் இவர்கள் இந்த விசிலடிஞ்சா குஞ்சுகள், அதாவது ஆஹ் போலி தௌஹீத்வாத தலைவர்கள் சொல்வதை தொண்டர்கள் அப்படியே ஆமன்னா பில்லாங்கிற மாதிரி ஆமன்னா நீ என்ன சொன்னாலும் ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி தவக்குள் கொள்வானுங்க, ஈமான் கொண்டுருவாங்க. பீஜா என்ன சொன்னா ஏத்துக்க ஈமான் கொள்வது. இவர்கள் அல்லாஹ்வை ஈமான் கொள்றதில்ல, மண்ணடி மைனரை ஈமான் கொண்டிருப்பதால் ஆஹ் வந்து ஒரு ஹதீஸை சொல்லுவான் மண்ணடி மைனர். என்ன ஹதீஸு? அந்த ஹதீஸை கேட்டு உடனே ஆமா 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 இப்ப நோன்பு வைக்க கூடாது, நோன்பு வைக்கிறவன் நரகவாதி, நோன்பு வைப்பவர்கள் நரகவாதி என்று சொல்லுகிறார்கள். நான் என்ன சொல்றேன், ஆஹ் இஷ்டப்பட்டு விருப்பப்பட்டு இஷ்கோடு அல்லாஹ்வின் அன்பை நாடி அருளை பெறுவதற்காக ஒருவன் ஆஹ் ஷாபான் பதினஞ்சுக்கு யதார்த்தமா நோன்பு வைக்கிறான். அது பராத்துன்னு வைக்கல, சும்மா வைக்கிறான். கூடுமா கூடாதா? இவர்கள் கூடாது என்பார்கள். நன்மை கிடைக்குமா கிடைக்காதா? பாவம் தான் கிடைக்கும் என்பார்கள். அல்லாஹ் இதை விரும்புவான மாட்டானா? விரும்ப மாட்டான். அல்லாஹ்வுடைய விரோதம் தான் கிடைக்கும், நரகம் தான் கிடைக்கும், சொர்க்கம் கிடைக்காது. இந்த பாவத்திற்கு நரகமே பகரம் என்று துணிவாக பேசக்கூடிய பொய்யர்கள் சமூகத்தில் பறந்து விரிந்து கிடக்கிறார்கள். அதற்கு மிக முக்கியமான தலைவனாக இருக்கக்கூடிய நயவஞ்சகத்தின் தலைவன் மண்ணடி மைனர் பிஜே என்பவன் தான் இந்த அனைத்து வழிகேட்டிற்கும் தலைவன். அல்லாஹ்ட்ட பெரிய அளவில் இவன் மாட்டுவான் என்பதை அவனுடைய விசிலடிஞ்சா குஞ்சுகள் ஆமா சாமி போடக்கூடிய ஜால்ரா பசங்கள்ட்ட நான் சொல்லிக்கிறேன்.
அதுக்கு மேல என்ன? இது ஒமா அலைனா இல்லல் பலாகுல் முபீன், தெளிவாக சொல்வது மட்டும் எமது கடமை, அவ்வளவுதான். நீங்க எடுத்துக்கொள்வதும் எடுத்தறிவதும் உங்களுடைய உரிமை. எடுத்துக்கொண்டால் ஏற்றம் பெறுவீர்கள், எடுத்தறிந்து விட்டால் அதுக்கு நான் பொறுப்பேற்க முடியாது. அல்லாஹ்ட்ட நீங்க பதில் சொல்லுங்க. நாளைக்கு பிஜே வந்து சொல்லுவான், ஷைத்தான் எப்படி அடியார்களை பார்த்து நான் உங்களை அழைச்சேன், உங்களை யார் எனக்கு லெட்டு போட சொன்னது? ஆமா, சொர்க்கவாதிகள் நரகவாதிகளை பார்த்து ஷைத்தான் ஆற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய உரையின் ஒரு பகுதி என்ன தெரியுமா? நாளைக்கு மறுமையில் வந்து நான் உங்களை அழைத்தேன், வழிகெடுப்பதற்காக அழைத்தேன், நீங்க ஏன் வந்தீங்க சார்? நீங்க ஏன் யோசிக்காம வந்தீங்க? நான் கூப்பிடத்தான் செய்வேன், நீ ஏன்டா வந்த அப்படின்னு நரகவாதிகளை பத்தி கேட்பான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன தகவல் ஹதீஸ்ல இருக்கு. அதே மாதிரி நாளைக்கு பிஜே வந்து நிற்பான், நீங்க சொல்லுவீங்க, அண்ணா அண்ணா நீங்க தான் நோன்பு வைக்க வேணாம்னு சொன்னீங்க, நீங்க தான் நோன்பு வச்சா ஹராம்னு சொன்னீங்க, நீங்க தான் நோன்பு வச்சா பாவம்னு சொன்னீங்க, நீங்க தான் ஷாபான் பதினஞ்சு நோன்பு வச்சு நரகத்துக்கு போகணும்னு சொன்னீங்க, அதனால உங்களை நம்பி நாங்க ஈ நோன்பு வச்சா மட்டும் நீங்க தான் பொறுப்பு அப்படிங்கும் போது ஷைத்தான் நரகவாதிகளை பார்த்து என்ன கேள்வி கேட்டானோ அதே கேள்வி பிஜே உங்களை பார்த்து கேட்பான், உங்களை யாரா கேட்க சொன்னது? நான் ஆயிரம் சொல்லுவேன் வயிற்று பிழைப்புக்கு. ஆஹ் நேத்து ஒண்ணு சொன்னேன், இன்னைக்கு ஒண்ணு சொன்னேன், நாளைக்கு ஒண்ணு சொன்னேன். நான் இருபது ஆண்டுகளில் மூன்று முறை மசாலாக்களை மாற்றி மாற்றி பேசிய பிதற்றல்காரன் நான். நீ அறிய வேணா, ஒரு முறை தானே ஏமாறணும் ஒரு மூமினு. நான் முத முறை சொல்லி ரெண்டாவது மாற்றும் போது நீ எச்சரிச்சிருக்கணும் இல்ல, நீ அந்த சூதானம் மறைஞ்சிருக்கணும் இல்ல, நீ அதை அது என்ன பண்றது, நீ வந்து நீ வந்து உஷாரா இருக்கணும் இல்ல, நீ ஏன் உஷாராக திரும்ப திரும்ப என்ன பின்பற்றின? ஒரு முறை பெண்ணேன், பிறகு மாற்றினேன், அதை நம்பினால். இரண்டாவது முறை மாற்றிய மூணாவது மாத்தினேன், அதை நம்பினாய். நானாவது நாலாவது முறை ஒரே விஷயம் திரும்ப மாத்தி சொன்ன, அதை நம்பின. உடனே யார் நம்ப சொன்னது? ஆஹ் நீ தான் நம்பின, அது நீயாச்சு அதாச்சும் எனக்கு பொறுப்பு இல்லைன்னு சொல்லி ஷைத்தான் எப்படி நரகவாதிகளை பார்த்து சொல்லுவோம், அதுமே பீஜா உங்களை பார்த்து சொல்லுவோம். அப்ப நீங்க தான் மாட்டுவீங்க, பீஜா மாட்ட மாட்டா. அது பீஜாக்குரிய தண்டனை, கேள்விக்குரிய அந்த அந்த பிரச்சனை வேற. ஆனா நீங்க மாட்டுவீங்க. ஒமா அலைனா இல்லல் பலாகுல் முபீன். நான் தெளிவாக சொல்வது என்பது கடமை, எடுத்துக்கொள்வது உங்களுடைய உரிமை. ரைட். இப்ப உங்க இந்த இடத்துல இந்த ஹதீஸ் நான் வாசிச்சேன்ல, ஷாபான் பதினஞ்சுக்கு நோன்பு வைக்கிறியா, அதுக்கு பகரமா ரெண்டு நோன்பு வை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க அப்படின்னா ஷாபான் நோன்பு வைக்கணும், அது மிகப்பெரிய சுன்னத்து, மிகப்பெரிய மிகச்சிறந்த சுன்னத்து அப்படிங்கிறது இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லுறது. முஸ்லிம் ஷரீஃப்ல வரக்கூடிய நபி மொழி நமக்கு சொல்லுது. நான் அந்த ஹதீஸை வாசிச்சேன், சரியான ஹதீஸ் என்பது உலகம் ஃபுல்லா தெரியும். இதை சொன்ன உடனே பிஜே ஒரு ஹதீஸை உங்களுக்கு எடுத்து போட்டிருப்பான், அதை நீங்க வச்சிருப்பீங்க. என்ன ஹதீஸ் அப்படின்னா, இதா பக்கிய நிஸ்பு மின் ஷாபான் ஃபலா தசூமு. இதுவும் அந்த ஹதீஸ்ல அதே முஸ்லீம்ல இருக்குது, ஆஹ் சஹி புக சஹி முஸ்லீம் இந்த ஹதீஸ் இருக்கு, திருமதியிலும் இருக்குது, அபூதாவூதிலும் திருமதியிலும் இந்த ஹதீஸ் இருக்கு. என்ன என்ன ஹதீஸ்? இதா பக்கிய நிஸ்பு மின் ஷாபான் ஃபலா தசூமு. ஷாபான் பாதி இருக்கும்போது நோன்பு வைக்க வேண்டாம் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க. அதனால பராத்து நோன்பு வைக்காத, பதினஞ்சு அன்னைக்கு நோன்பு வைக்காம வைக்காத.
பக்கிய மின் ஷாபான் தான். ஷாபானில் பாதி மீதம் இருக்கும் போது, ஷாபானில் பாதி மீதம் இருக்கும் போது நோன்பு வைக்காதேங்கிற ஹதீஸ ஷாபான் பாதியில் நோன்பு வைக்காத அப்படின்னு அப்படியே பிளேட் திருப்புவான். அப்படிதான் பேசுறானுங்க இந்த தௌஹீத்வாத கும்பலை சார்ந்த அறிஞர்கள் என்று தங்களை சொல்லிக் கொள்ளக்கூடிய வழிகேட்டர்களின் தலைவர்கள். அப்படித்தான் இந்த இளைஞர்களை, மூன்றாம் தர முஸ்லிம்களை, ஏது மரியாதை அப்பாவி முஸ்லிம் இளைஞர்களை ஆஹ் பொய் சொல்லி பொய் சொல்லி பொய் சொல்லி ஏமாத்தி ஏமாத்தி பித்தலாட்டம் செய்து வழிகெடுத்து நாசமாக்கி வச்சிருக்கானுங்க.
எனவே இந்த பதினைந்துக்கு பிறகு நோன்பு வைக்காதே என்று வரக்கூடிய நபிமொழியை காட்டி உங்களை நோன்பு வைக்க விடாம வழிகெடுக்கக்கூடிய அவர்களுக்கு பின்னால் அணிவகுத்தால் நான் அல்லாஹுவிற்கு முன்னால் கண்டிப்பாக தலை குனிந்து கைகொட்டி கை கட்டி கவலையோடு நிற்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படும். எனவே நன்மைகளை செய்யுங்கள். நான் வாசித்த முஸ்லிம் ஷரீஃபுடைய அந்த ஹதீஸை பின்பற்றுங்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹதீஸின் அடிப்படையில் நோன்பு வைக்க சொல்லியிருக்கிறார்கள். எனவே வழிகேடர்கள் வார்த்தைகளை நம்பி அவர்களுக்கு பின்னால் வாழ்பிடிப்பதை விட்டுட்டு கண்மணி நாயகத்தின் கருத்துக்களை மனதில் தாங்கி வள்ளல் நபிகளின் வழியில் செல்வோம், இந்த வழிகேடர்களின் வழியை புறக்கணிப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.